Hi students, next நம்ம சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த திருகளவியை பேஸ் பண்ணி நம்ம சம்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு சம்மாக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் NEET 2018 கேட்ட கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 0.001 மீச்சிற்றளவு உடைய ஒரு திருகளவியை பயன்படுத்தி ஒரு மாணவன் ஒரு சிறிய எஃகு பந்தின் விட்டத்தை அளவிடுகிறான். அதாவது ஒரு ஸ்மால் பால், ஓகேங்களா? பால்னா அது என்ன ஷேப்னு உங்களுக்கு தெரியும், உருளை வடிவம், சாரி அது வந்து கோள வடிவம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஸ்பெரிக்கல் ஷேப், ஸ்பியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதோட விட்டத்தை அளவிடுறாங்க. விட்டம்ங்கும் போது என்னது, டயாமீட்டர்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதோட மீச்சிற்றளவு கொடுத்துருக்காங்க. மீச்சிற்றளவுனா லீஸ்ட் கவுண்ட் 0.001 சென்டிமீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் முதன்மை கோல் அளவீடு. முதன்மை கோல் அளவீடுனே கொடுத்துட்டாங்க. அப்ப மெயின் ஸ்கேல் ரீடிங். ஓகேங்களா? மெயின் ஸ்கேல் ரீடிங் எவ்வளோ அப்படின்னா 5 மில்லிமீட்டர் மற்றும் வட்டக்கோளில் 25வது பிரிவு குறிப்பு நிலையுடன் பொருந்துகிறது. இது வட்டக்கோள் அப்படின்னா வட்டக்கோள்ல 25வது பிரிவு தான் இந்த பிரிவு. ஓகேங்களா? அது எது கூட பொருந்ததுன்னா குறிப்பு நிலை கூட பொருந்தது. ஓகேங்களா? ஜஸ்ட் இது குறிப்பு நிலை அப்படின்னா அந்த குறிப்பு நிலை கூட பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சர்க்குலர் ஸ்கேல் கோஇன்சிடென்ஸ் ஓகேங்களா எவ்வளவு அப்படின்னா 25. பொருள் நடுவுல வைக்காதப்ப இந்த மாதிரி பொருந்தது அப்படின்னு சொன்னாதான் நம்ம எரர் பார்க்க போகணும். ஓகேங்களா? பொருள் இருக்கிறத பத்தி அவங்க பேசுறாங்களோ அல்லது பொருள் இல்லை அப்படின்னு சொல்லலனாலோ நம்ம என்னதான் எடுத்துக்கணும், இந்த ஒரு சர்க்குலர் ஸ்கேல் 25வது பிரிவு பொருந்துகிறது அப்படின்னா அது என்னன்னு நம்ம எடுத்துக்கணும், சர்க்குலர் ஸ்கேல் கோஇன்சிடென்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? வட்டக்கோள் அந்த ஒரு ஒத்து போகிற அந்த ஒரு இடம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த திருகு அளவியின் சுழிப்பிழை, பிழை தனியாவே கொடுத்துருக்காங்க, நம்ம எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சுழிப்பிழைன்னா என்னது, ஜீரோ எரர் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, -0.004 சென்டிமீட்டர். என்ன கேட்குறாங்கன்னா பந்தின் விட்டத்தை கணக்கிட சொல்றாங்க. அப்ப டோட்டல் ரீடிங் தான். ஓகேங்களா? டோட்டல் ரீடிங் தான் கேட்குறாங்க. நம்ம ஜீரோ கரெக்ஷன் இதுல இருந்து எழுதிடலாம், பிளஸ் 0.004 சென்டிமீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நமக்கு லீஸ்ட் கவுண்ட் தெரிஞ்சா என்ன பண்ணிடலாம்னா சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் எடுத்துடலாம். ஓகேங்களா? சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் வேணும்னா என்ன பண்ணலாம், circular scale coincidence into least கவுண்ட்டுங்களா. அப்ப 25 இன்ட்டு லீஸ்ட் கவுண்ட் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க எவ்வளோ அப்படின்னா 0.001 சென்டிமீட்டர். அப்ப என்ன வரும், 0.2025 வரும். ஆமாங்களா? 0.025, 1 into 25 25 வரும். அப்போ இந்த இடத்துல அப்படியே 25 போட்டுற வேண்டியதுதான். ஓகேங்களா? பின்னாடி வந்து 0.250ன்னு வரும். அந்த 0 நமக்கு தேவையில்லை. சென்டிமீட்டர். ஓகேங்களா? 0.25 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது என்னன்னா சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங். அவங்க என்ன கேட்குறாங்க, விட்டம் தான் கேட்குறாங்க. அப்போ டோட்டல் ரீடிங் நான் இங்கே எழுதுறேன். Total reading equal to இந்த இடத்துல மெயின் ஸ்கேல்னு கொடுத்துட்டாங்க, அதனால main scale reading plus circular scale reading அல்லது ஹெட் ஸ்கேல் ரீடிங். ஓகேங்களா? இதே ஹெட் ஸ்கேல்னு கொஸ்டின்ல கொடுத்தோம்னா நம்ம HSR use பண்ணலாம். நம்ம எது இருந்தாலும் சர்க்குலர் ஸ்கேல்னு கொடுத்தாலும் சரி, ஹெட் ஸ்கேல்னு கொடுத்தாலும் சரி, நம்ம ஏதோ ஒரு ஃபார்முலாவை கான்ஸ்டன்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பிச் ஸ்கேல் நீங்க யூஸ் பண்றதா யூஸ் பண்ணிக்கலாம். பட் பிச் ஸ்கேலும் மெயின் ஸ்கேலும் ஒன்று தான் தெரியணும். அதாவது புரிக்கோளும் முதன்மை கோளும் ஒன்று தான் உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? அது மட்டும் தெரிஞ்சா போதும், நீங்க ஏதோ ஒரு ஃபார்முலாவை கான்ஸ்டன்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? +or -0 correction. ஓகேங்களா? இப்போ main scale reading, main scale reading எவ்வளோ? 5 millimetre plus circular scale reading இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம், 0.025 centimetre plus or minus. இங்கே பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கானா கரெக்ஷன் நம்ம பிளஸ் தான் இருக்கு. அப்போ பிளஸ் என்ன வேல்யூ அப்படின்னா 0.004 சென்டிமீட்டர். இது எல்லாமே சென்டிமீட்டர்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது மில்லிமீட்டர்ல இருக்கு. நல்லா பாருங்க, ஆட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் செக் பண்ணிங்க, எல்லாமே சென்டிமீட்டர் தானா அல்லது எல்லாமே மில்லிமீட்டர் தானான்னு. ஆப்ஷன் பாருங்க, சென்டிமீட்டர்ல தான் இருக்கு. அப்ப இதை நம்ம சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ப 0.5 சென்டிமீட்டர்னு எழுதலாம், பிளஸ் 0.025 சென்டிமீட்டர். ஓகேங்களா? பிளஸ் 0.004 சென்டிமீட்டர். எல்லாமே ஒரே யூனிட்ல தான் இருக்கணும். சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர், மில்லிமீட்டர்னா மில்லிமீட்டர். இப்போ ஆட் பண்றோம் அப்படின்னா 0.5, இது என்ன வரும்? 25 அப்படியே வந்துடும். 0.525 பிளஸ் 0.004. 0க்கு நேரம் அங்கே எதுவுமே இல்லை, 0 தான். 5க்கு நேரம் 0 தான். அப்போ 5, 2க்கு நேரமும் என்னதான் இருக்கு? 0 தான் இருக்கு. அப்போ 2 அப்படியே வச்சுக்கலாம். இங்கே 5, அங்கே 4, 5உம் 4உம் சேர்ந்தா 9. அப்போ 0.529 சென்டிமீட்டர், 0.529. ஓகேங்களா? அப்போ இந்த ஆன்சர் தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். 0.529 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஜஸ்ட் மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் கன்வர்ஷன் கரெக்டாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி கொஸ்டின்ல எது கொடுத்துருக்காங்க, எது கேட்குறாங்க அப்படிங்கிறதையுமே தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு கம்பியின் விட்டத்தை அளவிடும் போது ஒரு திருகளவி கீழ்கண்ட அளவீடுகளை கொடுக்கிறது. ஒரு திருகளவியை வச்சு ஒரு கம்பியோட விட்டத்தை அளவிடுறாங்க. ரீடிங்ஸ் கீழே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, முதன்மை கோல் அளவீடு, அதாவது மெயின் ஸ்கேல் ரீடிங் என்ன கொடுத்துருக்காங்க? 0 மில்லிமீட்டர். அது ஒண்ணுக்கே போகல, ஜீரோலே இருக்கு. ஓகேங்களா? ஒண்ணுங்கிற அந்த ஒரு நம்பருக்கே போகல, ஜீரோங்கிற அந்த நம்பரை தாண்டி ஜஸ்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வட்டக்கோல் அளவீடு, சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங், வட்டக்கோல் அப்படிங்கும்போது 52 டிவிஷன்ஸ். நல்லா கவனிங்க, சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் அளவீடு தான் கொடுத்துருக்காங்க, ஆனா டிவிஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. மில்லிமீட்டரா சென்டிமீட்டரா நமக்கு தெரியாது. அப்படி மாத்தணும்னாலே நம்ம என்ன பண்ணணும்? லீஸ்ட் கவுண்டால மல்டிப்ளை தான் பண்ணி ஆகணும். லீஸ்ட் கவுண்ட். ஓகேங்களா? முதன்மை கோளின் 1 மில்லிமீட்டர் ஆனது வட்டக்கோளின் 100 பிரிவுகளுக்கு சமமாக உள்ளது. அதாவது முதன்மை கோளின் 1 மில்லிமீட்டர். ஓகேங்களா? முதன்மை கோள்ல 1 மில்லிமீட்டர் இருக்கு. அப்ப முதன்மை கோளோட 1 மில்லிமீட்டரை நல்லா கவனிங்க, இதுல ஒரு டிவிஷன் தான் என்னது 1 மில்லிமீட்டர். ஓகேங்களா? அதுல 100க்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்னா லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிக்க முடியும். இதே தான் நம்ம அங்கேயுமே பண்ணிருப்போம். ஓகேங்களா? அந்த ஒரு வெர்னியர் ஸ்கேல் எடுத்துட்டு லீஸ்ட் கவுண்ட் பண்ணுவோம். Which means இந்த இடத்துல எதை சொல்றாங்க, இந்த முதன்மை கோளோட 1 மில்லிமீட்டர் அப்படிங்கறத எதை சொல்றாங்கன்னா புரியிடை தூரம் தான் சொல்றாங்க. பிச்சோட வேல்யூ தான் என்னது 1 மில்லிமீட்டர். அந்த 100ங்கிறது என்னது, 100 பிரிவுங்கிறது அந்த ஒரு சர்க்குலர் ஸ்கேல் டிவிஷன். சர்க்குலர் ஸ்கேல்ல 100 டிவிஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் சொல்றாங்க. அப்ப நமக்கு லீஸ்ட் கவுண்ட் வேணும்னா pitch divide by number of divisions. அதாவது தமிழ்ல எழுதணும் அப்படின்னா லீஸ்ட் கவுண்ட் என்ன ஃபார்முலா, புரியிடை தூரம், புரியிடை தூரம் பை வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை, வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் இந்த இடத்துல, லீஸ்ட் கவுண்ட் புரிடை தூரம் 1 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க, டிவைட் பை 100 அந்த பிரிவுகள். அப்ப என்ன வரும், 0.01 மில்லிமீட்டர். அதுதான் லீஸ்ட் கவுண்ட். அப்ப சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங்ல இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், 52 × 0.01 நமக்கு என்ன கிடைக்கும், இது என்னது மில்லிமீட்டர்ல இருக்கு. அப்ப 0.52 மில்லிமீட்டர்னு கிடைக்கும். நமக்கு இப்ப டோட்டல் ரீடிங் தான் கேட்கறாங்க. அதாவது எண்ணில் கொடுக்கப்பட்ட மதிப்புகள் வந்து கம்மியின் விட்டம் கேட்கறாங்க. அப்ப டோட்டல் ரீடிங்கும் போது பிச்சு ஸ்கேல் ரீடிங் அல்லது மெயின் ஸ்கேல் ரீடிங், இங்க மெயின் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க, main scale reading plus circular scale reading plus or minus 0 correction. இங்க கரெக்ஷனும் எரர் பத்தி பேசவே இல்லை கொஸ்டின்ல, அப்ப அதை விட்டுறலாம், அது நமக்கு தேவையில்லை. கொஸ்டின்ல கொடுத்துருந்தாலும் நம்ம அதை எடுக்கணும். அப்ப மெயின் ஸ்கேல் ரீடிங் 0 தான், பிளஸ் 0.52 மில்லிமீட்டர். அப்ப என்ன கிடைக்கும் நமக்கு, 0.52 மில்லிமீட்டர் தான் ஃபைனல் ஆன்சராகவுமே கிடைக்கும். ஓகேங்களா? ஃபைனல் ஆன்சருமே நமக்கு என்ன கிடைக்கும், 0.52 தான் ஆன்சராக கிடைக்கும். மில்லிமீட்டர் 0.52 மில்லிமீட்டர். ஆனால் ஆப்ஷன் எல்லாமே என்ன இதுல இருக்கு, சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்ப அதை சென்டிமீட்டருக்கு மாத்துங்க. சென்டிமீட்டருக்கு மாத்தும் போது 0.052 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன வரும், இதுதான் வரும். நீங்க அவசரப்பட்டு 0.52 சென்டிமீட்டர்னு போடுறாதீங்க. ஆப்ஷன்ல நமக்கு என்ன வருது, என்ன டேட்டாஸ் மில்லிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, நம்ம எதுல வச்சிருக்கோம், இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையுமே மென்ஷன் பண்ணுங்க. வெறும் நம்பர்ஸை மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு வராதீங்க. ஓகேங்களா? நம்ம அந்த ஒரு யூனிட்டோட சேர்த்து மென்ஷன் பண்ணும்போது தான் நமக்கு மில்லிமீட்டர்ல வருதா சென்டிமீட்டர்ல வருதான்னு தெரியும். அதை வச்சு ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது மில்லிமீட்டர்ல கேட்டிருந்தா மில்லிமீட்டர்லையும் சென்டிமீட்டர்ல கேட்டிருந்தாலும் சென்டிமீட்டருக்கும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது NEET 2021 கேட்ட கொஸ்டின், ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஓகேங்களா? Next question, இது NEET 2020ல கேட்ட கொஸ்டின். இன்னும் கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். திருகு அளவி 0.01 மில்லிமீட்டர் மீச்சிற்றளவை கொண்டுள்ளது. மீச்சிற்றளவுன்னு என்னது? லீஸ்ட் கவுண்ட் எவ்வளோ? 0.01 மில்லிமீட்டர். ஓகேங்களா? அதன் வட்டக்கோலில் 50 பிரிவுகள் உள்ளது. அதாவது சர்க்குலர் ஸ்கேல்ல 50 டிவிஷன்ஸ் இருக்கு. பொருந்துகிறதுன்னு கொடுக்கல. ஓகேங்களா? எத்தனை டிவிஷன்ஸ்ங்கிறது தான் இந்த வெறும் சர்க்குலர் ஸ்கேல் டிவிஷன்ஸ் எழுதணும். பொருந்துகிறது அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. 50 பிரிவு வந்து அல்லது 27வது பிரிவு பொருந்துகிறது, 25வது பிரிவு அந்த ஒரு குறிப்பு நிலை கோட்டுடன் பொருந்துகிறது அப்படின்னு கொடுத்தா அது சர்க்குலர் ஸ்கேல் கோஇன்சிடென்ஸா நம்ம எடுத்துக்குவோம். பட் இந்த இடத்துல மொத்தம் எத்தனை இருக்கு அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? திருகளவின் புரியடை தூரம் காண்க. ஓகேங்களா? திருகளவின் புரியடை தூரம் காண்க. Circular scale. Okay, நம்ம இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா பிச்சு கேட்கறாங்க. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச ஆக்சுவல் பிச் ஃபார்முலா இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், புரியடை தூரம். ஓகேங்களா? புரியடை தூரம் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா புரியடை தூரம். ஓகேங்களா? புரியடை தூரத்துக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா அந்த ஒரு முதன்மை கோளில் நகர்ந்த தொலைவு, அந்த ஒரு தொலைவு முதன்மை கோளில் நகர்ந்த தொலைவு டிவைடட் பை மொத்த சுழற்சிகளின் எண்ணிக்கை, சுழற்சிகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? பட் இந்த கொஸ்டின்ல ரெண்டு டேட்டாவுமே கொடுக்கல. எவ்வளவு தொலைவு நகர்ந்துச்சுன்னு சொல்ல, எத்தனை சுழற்சி சுழற்றுனாங்கன்னு சொல்லல. அப்ப இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாமான்னு கேட்டா இது யூஸ் பண்ண முடியாது. இன்னொரு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், லீஸ்ட் கவுண்ட்டுக்கான ஃபார்முலா. லீஸ்ட் கவுண்ட் என்னது? அதை பிச் வேல்யூ, அதாவது புரியடை தூரம் by total number of divisions in circular scale, வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை, வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை. இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? பிச் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல எழுதணும் அப்படின்னா புரியடை தூரம். ஓகேங்களா? புரியடை தூரம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ல புரியடை தூரம் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டா இல்ல, அதுதான் கொஸ்டினாவே கேட்கறாங்க. அப்ப நம்ம புரியடை தூரம் மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிறோம் அப்படின்னா அதை இங்கிலீஷ்ல பிங்கிற லெட்டர்ல டினோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பிங்கிற லெட்டர்ல டினோட் பண்ணுவாங்க. பி மட்டும் வச்சுட்டோம்னா ஜஸ்ட் இந்த எல்சி அங்க போயிருங்களா, எல்சி இன்ட்டு இது என்னது? வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? வட்டக்கோலின் பிரிவுகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஓகேங்களா? பிச் தான் நமக்கு தேவைப்படுது, புரியடை தூரம். லீஸ்ட் கவுண்ட் என்னது? 0.01. என்னது? மில்லி மீட்டர்ல இருக்குங்களா? யூனிட் ரொம்ப முக்கியம், மில்லி மீட்டர் இன்ட்டு வட்டக்கோளோட பிரிவுகளின் எண்ணிக்கை எவ்வளோ? 50 டிவிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன வரும் நமக்கு? 0.5 மில்லி மீட்டர் அப்படிங்கிறது. ஆப்ஷன் இப்போ செக் பண்ணலாம். 0.5 மில்லி மீட்டர் இருக்கு. ஓகேங்களா? மில்லிமீட்டர்ல தான் இருக்கு ஆப்ஷன். 0.5 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது NEET 2020 கேட்டிருக்காங்க. I think face 1 or 2 இரண்டுல ஏதோ ஒன்றுல இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஜஸ்ட் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஓகேங்களா? ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்ச ரெண்டு ஃபார்முலா ஏதோ ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணால் ஆன்சர் வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 3 ஃபார்முலா. லீஸ்ட் கவுண்ட்டுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கேன். பிச்சுக்கு, ஓகேங்களா, லீஸ்ட் கவுண்ட் என்னது? மீச்சிற்றளவுக்கு ஒரு ஃபார்முலா, புரியிடை தூரத்துக்கு ஒரு ஃபார்முலா, மொத்த மதிப்பீடு, ஓகேங்களா, டோட்டல் ரீடிங் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா. ஓகேங்களா? அதில் ஏதோ ஒரு ஃபார்முலாவுக்கு பேஸ் பண்ணி தான் சம் இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி வேற எதுவும் இல்லை. அனதர் கொஸ்டின் JEE 2024 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? JEE mains 2024 கேட்ட கொஸ்டின். நான் இங்கேருந்தே சால்வ் பண்றேன், இடம் வந்து அங்கே பத்தாது. ஓகேங்களா? ஜஸ்ட் கொஸ்டின் படிச்சு இங்கிருந்து சால்வ் பண்றேன். 1 mm அதாவது 1 மில்லிமீட்டர் புரியிடை தூரமுடைய ஒரு திருகளவின் வட்டக்கோலில் 100 பிரிவுகள் உள்ளன. அதாவது புரியிடை தூரம் என்னது? பிச்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம்னு இப்பதான் சொன்னேன். ஓகேங்களா? பிங்கிற லெட்டர் 1 மில்லிமீட்டர். அதே மாதிரி வட்டக்கோல்ல எவ்வளவு பிரிவுகள்? சர்க்குலர் ஸ்கேல்ல 100 பிரிவுகள், 100 டிவிஷன்ஸ் அல்லது 100 பிரிவுகள். ஓகேங்களா? 100 பிரிவுகள் இங்கிலீஷ்ல வந்து அதை டிவிஷன்ஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தாடைகளுக்கிடையே எந்த ஒரு பொருளும் இல்லாத போது, ரொம்ப முக்கியம், தாடைகளுக்கு இடையே எந்த ஒரு பொருளும் இல்லாத போது, அப்பனா மீனிங் என்னது? நடுவில் எந்த ஒரு பொருளுமே வைக்கல, நம்ம எரர் பாக்குறதுக்கான கண்டிஷனை சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? வட்டக்கோலின் சுழியானது, அதுக்கான டயக்ராம் நான் இங்க வரேன். வட்டக்கோலின் சுழியானது, இது வந்து ரெஃபரன்ஸ் லைன் இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? வட்டக்கோலின் சுழியானது குறிப்பு நிலைக்கு கீழே 5 பிரிவுகளில் உள்ளது. இது குறிப்பு நிலை, குறிப்பு நிலைக்கு கீழே 0 இருக்கும். எத்தனை பிரிவுகள்னா 5 பிரிவுகள் தள்ளி. அப்ப இங்க 1 2 3 4, இது அஞ்சாவதா இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப 1 2 3 மேல தானே வரும். ஓகேங்களா? இங்க என்ன இருக்கும் கீழே? 99 98 97 97 96. எதனால இங்க மொத்தம் 100 இருக்கு. ஓகேங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? அப்ப அங்க 5, இங்க என்ன இருந்திருக்கும்? 95 இந்த மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப கீழே இருக்கு, வட்டக்கோளுக்கு கீழே இருக்கு, அந்த ஒரு குறிப்பு நிலைக்கு கீழே வட்டக்கோளோட சுழி இருக்குன்னா எரர் என்னது? எரர் வந்து பாசிட்டிவ்னு உங்களுக்கு தெரியும். அப்ப 5னா 5 இன்ட்டு லீஸ்ட் கவுண்ட் போடணும். அப்ப 0 கரெக்ஷன் என்னது? -5 இன்ட்டு லீஸ்ட் கவுண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட், திருகலவியை பயன்படுத்தி ஒரு கம்பியின் விட்டத்தை அளவிடும் போது 4 புரிக்கோள் பிரிவுகள் தெளிவாக தெரிகின்றன. 4 புரிக்கோள் பிரிவுகள் தெளிவாக தெரிகின்றன. ஓகேங்களா? 4 புரிக்கோள் பிரிவுகள். புரிக்கோள்னா இந்த இடத்துல என்னது? பிச்சு ஸ்கேல் தான். ஓகேங்களா? அப்ப பிச்சு ஸ்கேல்ல 4 பிரிவுகள், 4 டிவிஷன்ஸ் தெரியுது. ஓகேங்களா? 4 டிவிஷன்ஸ். ஓகேங்களா? குறிப்பு நிலையுடன் வட்டக்கோளின் 60வது பிரிவு பொருந்துகிறது. வட்டக்கோளின் கோயின்சிடன்ஸ் பொருந்துகிறதுன்னு கொடுத்தாங்க. அப்ப சர்க்குலர் ஸ்கேல் கோயின்சிடன்ஸ் எவ்வளவு அப்படின்னா 60. ஓகேங்களா? சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் வேணும் அப்படின்னா என்னது? 60 இன்ட்டு Least count. கடைசியா என்ன கேட்கறாங்க? கம்பியின் விட்டம் தான் கேட்கறாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் அவங்க கொஸ்டின்ல கொடுத்துருக்க டேட்டா. ஒரு கொஸ்டினை படிக்கும் போதே உங்களுக்கு என்னன்னா இதெல்லாம் நான் இப்போ என்னென்னலாம் பண்ணேன், ஃபர்ஸ்ட் பிச்சுன்னு பார்த்தோன்னா இந்த வேல்யூ எழுதிட்டேன். சர்க்குலர் ஸ்கேல்ல எவ்வளோ டிவிஷன்ஸ், நெக்ஸ்ட் அந்த தாடைகளுக்கு இடையே எந்த ஒரு பொருளும் இல்லாத போது அப்படின்னு நான் என்ன ஆரம்பிச்சிட்டேன், இந்த ஒரு படத்தை வரைஞ்சி 0 எங்க இருக்கு, எந்த இடத்துல என்ன வரும், அப்ப எதாவது பாசிட்டிவா நெகட்டிவா அதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடணும். மீதி இருக்கிற எல்லாமே எடுத்து எழுதிட்டேன். நெக்ஸ்ட் எந்தெந்த இடத்த ஃபில் பண்ணணும், டோட்டல் ரீடிங் தான் கேட்கறாங்க. கம்பியின் விட்டம்ங்கிறது ஒன்றும் இல்லை, டோட்டல் ரீடிங் தான் கேட்கறாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். பிச்சு ஸ்கேல் ரீடிங்ல இருந்து போயிடுவோம். ஓகேங்களா? பிச்சு ஸ்கேல் ரீடிங் அப்படிங்கறத நான் என்ன சொல்லியிருக்கேன், இதுல 0ங்கிற கோடுனா இதுல 1 2 3 4 4 கோடு கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான மீனிங் அதுக்கு 4 கோடு கண்ணுக்கு தெரியுது. ஓகேங்களா? நான் இந்த டயக்ராம்லயே வரையக்கூடாது. ஓகேங்களா? அந்த டயக்ராம்ல இது எரர் பார்க்கறதுக்கான டயக்ராம். ஓகேங்களா? ஆக்சுவலா அப்போ வந்து 0 தான் இருந்திருக்கணும். எரர் பார்க்கிற அந்த டயக்ராமை தாண்டி ரெண்டாவதா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு டயக்ராம் வரைஞ்சேன் அப்படின்னா எத்தனாவது கோடு பொருந்தது? 60வது கோடு. ஓகேங்களா? அப்ப இதுக்கு நேரா 60. ஓகேங்களா? இங்க எப்ப இருந்திருக்கும்? 1 2 3 4. ஓகேங்களா? இது 0 1 2 3 4. ஓகேங்களா? 4 குறிக்கோள் பிரிவுகள் தெளிவாக தெரிகின்றன. 4 பிரிவுகள் தெரிகின்றன. 4 கோடுன்னு சொல்ல 4 பிரிவுகள். அப்ப 1 2 3 4. ஓகேங்களா? 4 பிரிவுகள் தெளிவாக தெரிகின்றன. இப்ப அது வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. லாஸ்ட் கொஸ்டின்ல வந்து பிச் ஸ்கேல் ரீடிங் அந்த மாதிரி வேல்யூவே கொடுத்தாங்க. ஆனா இந்த இடத்துல இத்தனை பிரிவுகள் தான் தெரியுது அப்படின்னா ஒரு பிரிவோட மதிப்பு என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? அப்பதான் 4 இன்ட்டு அந்த பிரிவு போட ஓகே. அந்த ஒரு பிரிவோட நேம் தான் என்னது? புரியிடை தூரம்னு சொன்னேன். ஓகேங்களா? அந்த ஒரு பிரிவோட பேர் தான் என்னது? புரியிடை தூரம். இங்க என்னன்னு கொடுத்துருக்காங்க? 1 மில்லிமீட்டர். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? பிச்சு ஸ்கேல் ரீடிங் வேணும்னா 4 இன்ட்டு அந்த ஒரு பிச்சோட வேல்யூ, 4 இன்ட்டு பிச்சோட வேல்யூ. ஓகேங்களா? அப்ப 4 இன்ட்டு 1 மில்லிமீட்டர் நமக்கு என்னன்னு கிடைக்கும்? 4 மில்லிமீட்டர். ஓகேங்களா? இதே ஒரு கொஸ்டின்ல ஒரு வேளை 0.5னா நமக்கு இங்க என்ன வரும்? 2ன்னு வந்திருக்கும். 0.5 மில்லிமீட்டர் புரியிடை தூரம்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? 4 பிரிவுகள் தெரிஞ்சாலும் நமக்கு என்னன்னு கிடைச்சிருக்கும்? 4 இன்ட்டு 0.5 என்ன வரும்? 2 தான் வரும். அப்ப 2 மில்லிமீட்டர் தான் அங்க எழுதணும். ஓகேங்களா? ஜஸ்ட் 4 கோடு தெரியுது. இந்த கொஸ்டினுக்கு 4க்கு 4 தான் வருது. அதனால அங்க 1 தான் இருக்கு. ஓகேங்களா? புரியிடை தூரம். ஆனா கொஸ்டின் கொஸ்டின் அது மாறுபடும், அது பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் பிச்சு ஸ்கேல் ரீடிங். ஓகேங்களா? பிச்சு ஸ்கேல் ரீடிங் இந்த மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங்க்கு போவோம். சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங்க்கு என்ன தேவை? லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிச்சிருக்கணும். லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிக்கலாங்களா? லீஸ்ட் கவுண்ட் எவ்வளவு வரும்? Pitch divide by number of division, 1 divide by 100ங்களா? 1 millimetre. அப்ப 0.01 மில்லிமீட்டர், அதுதான் என்னது? Least count. அப்ப 60 இன்ட்டு 0.01, அப்ப என்ன வரும்? 0.6 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது வரும். என்ன அப்படின்னா சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங். எரருக்குமே என்ன பண்ணணும்? -5 into 0.01 ஓகேங்களா, மில்லிமீட்டர். அப்போ என்ன வரும்? -0.05 மில்லிமீட்டர். எல்லா வேல்யூவும் கிடைச்சிருச்சு நமக்கு. ஃபார்முலா இருக்கிறது 3 வேல்யூ தான். ஆமாங்களா? Pitch scale reading, circular scale reading, zero correction. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரியும் மூணுத்தையும் ஆட் பண்ணா உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்க, இங்க மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பண்ணுவோம். அப்படியே ஜஸ்ட் ஆட் பண்ணிடலாங்களா? 4 இங்க 0.6, அப்ப என்ன வரும்? 4.6. அங்க மைனஸ் என்ன இருக்கு? 0.05ங்களா? 0.05. எல்லாமே மில்லிமீட்டர்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இதுவும் மில்லிமீட்டர், இதுவும் மில்லிமீட்டர், இதுவும் மில்லிமீட்டர். ஓகேங்களா? அப்ப பிரச்சனை இல்லை, மொத்தமா எல்லாமே மில்லிமீட்டர்ல தான் இருக்கு. ஓகேங்களா? 4.6ல இருந்து 0.5 போச்சு, 0.05. ஓகேங்களா? இந்த 5ங்கிறது இதோட இந்த டிஜிட்டுக்கு நேரா இருக்கு. 4.4 அப்படியே தான் இருக்கு, அங்க 0. இங்க 6ங்கிற இடத்துலயும் அங்க 0 தான் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க எதுவுமே இல்லை, என்ன அர்த்தம்? 0 இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த 0க்கு நேரா தான் 5 இருக்கு. அப்ப இங்க 60, 60 அங்க 5, 60ல 50 5 போச்சுன்னா எவ்வளவு வரும்? 55ன்னு வரும். அப்ப 4.55 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் ஜஸ்ட் இங்க இருக்கு இல்லைங்களா, 4.55 மில்லிமீட்டர். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. புரியிடை தூரம் பிச்சோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மொத்த வட்டக்கோளின் பிரிவுகள் எண்ணிக்கை சர்க்குலர் ஸ்கேல்ல 100 டிவிஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் வச்சு நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும்? மீச்சிற்று அளவு லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிக்க முடியும். 1 மில்லிமீட்டர் பை 100. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிச்சு ஸ்கேல்ல 4 டிவிஷன்ஸ் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. சர்க்குலர் ஸ்கேல்ல 60. எப்ப அப்படின்னா பொருளை வச்சதுக்கு அப்புறம். வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க? 0 வந்து, அதாவது இந்த ஒரு வட்டக்கோல்ல இருக்க சுழி வந்து குறிப்பு கோட்டுக்கு கீழே 5 பிரிவுகள் தள்ளி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 5 பிரிவுகளில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த டயக்ராம் வரைஞ்சு பார்த்தோம்னா அதுல இருந்து கீழே இருக்கு அப்படிங்கும்போது கீழே என்னது? எரர் வந்து பாசிட்டிவ், 0 எரர். ஓகேங்களா? சுழி பிழை பாசிட்டிவ், சுழி கரெக்ஷன் ஐ மீன் சுழி திருத்தம் வந்து இங்க நெகட்டிவ். ஓகேங்களா? அப்ப மைனஸ் அந்த ஒரு லீஸ்ட் கவுண்டோட வேல்யூ கண்டுபிடிச்சது போட்டா வந்து நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் வேணும்னா இங்கேயும் ஒரு லீஸ்ட் கவுண்டோட மல்டிப்ளை பண்ணா கிடைச்சிடும். அப்ப இந்த வேல்யூ வந்து நம்ம வந்து ஃபைனலாக சப்ஸ்டியூட் பண்ணா ஆன்சர் கிடைச்சிடும். பிச்சு ஸ்கேல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிச்சு ஸ்கேல் ரீடிங்க்கு பிச்சோட வேல்யூ இன்ட்டு அந்த ஒரு டிவிஷன்ஸ் பண்ணணும். பிச்சோட வேல்யூ 1, எத்தனை டிவிஷன்ஸ்னா 4 டிவிஷன்ஸ். டிவிஷனாக கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் டோட்டலாக ஆட் பண்ணோம்னா நமக்கு ஃபைனல் ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம ஒரே ஒரு கொஸ்டின் பார்த்துடலாம் இதை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? இதுவுமே JEE mains 2024ல தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு கம்பியின் திருகளவியை பயன்படுத்தி ஒரு கம்பியின் விட்டத்தை அளவிடும் போது கீழ்கண்ட அளவீடுகள் கிடைக்கின்றன. திருகளவை யூஸ் பண்றாங்க, ஒரு கம்பியின் விட்டம் தான் அளக்குறாங்க. ஓகேங்களா? முதன்மை கோல் அளவீடு, முதன்மை கோல் அளவீடு, முதன்மை கோல் என்னது? Main scale. Main scale அளவீடுங்கும் போது ரீடிங் வரும். என்ன அப்படின்னா 1 மில்லிமீட்டர். ஓகேங்களா? மற்றும் வட்டக்கோல் அளவீடு, வட்டக்கோல் சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங் மறுபடியும் அளவீடு தான். 42 பிரிவுகள்னு கொடுத்துருக்காங்க.
பிரிவுகள் அல்லது டிவிஷன்ஸ். இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லலாம், டிவிஷன்ஸ். நமக்கு டிவிஷன்ஸ்ல இருந்தா தேவைப்படாது, நம்ம அதை என்னவா மாத்தணும், மில்லிமீட்டராவோ சென்டிமீட்டராவோ மாத்தணும். அப்ப என்ன பண்ணலாம், 42 இன்ட்டு லீஸ்ட் கவுண்ட், அதுதான் வந்து சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங். நெக்ஸ்ட் திருவிளவின் புரியிடை தூரம், பிச் வேல்யூ கொடுத்துருக்காங்க 1 மில்லிமீட்டர். ஓகேங்களா? மற்றும் இதன் வட்டக்கோலில் 100 பிரிவுகள் உள்ளன. சர்க்குலர் ஸ்கேல்ல எவ்வளவு இருக்கு, 100 டிவிஷன்ஸ் இருக்கு. வேற என்ன கொடுத்துருக்காங்க, கம்பியின் விட்டம் டயாமீட்டருமே கொடுத்துட்டாங்க. அதாவது டோட்டல் ரீடிங்குமே என்னன்னு கொடுத்துட்டாங்க, x by 50 மில்லிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸோட மதிப்பை கேட்கறாங்க. சரி, ஓகே, நம்ம இப்ப எப்பயும் போல அதே டோட்டல் ரீடிங் தான் எடுக்க போறோம். டோட்டல் ரீடிங்கிற இடத்துல அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ப எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். நம்ம முதல்ல வந்து லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது மீச்சிற்றளவு pitch divide by number of divisions. இங்க இருக்கு இல்லைங்களா, 1 மில்லிமீட்டர் டிவைட் பை 100 டிவிஷன்ஸ். ஓகேங்களா? நமக்கு என்ன கிடைக்கும், 0.01 மில்லிமீட்டர்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் வேற என்ன நமக்கு தேவை, Circular scale, main scale reading தேவை. சர்க்குலர் ஸ்கேல் ரீடிங்ல என்ன வேணும், 42 இன்ட்டு 0.01 மில்லிமீட்டர்னு எழுதணும். ஆமாங்களா? அப்ப 0.42 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது என்னது, circular scale reading. Pitch scale ரீடிங்கோட value ஏற்கனவே இருக்கு, மெயின் ஸ்கேல் ரீடிங் இருக்கு. ஓகேங்களா? அப்ப டோட்டல் ரீடிங் எடுத்துடலாம். Total reading equal to error correction பத்தி பேசவே இல்லை கொஸ்டின்ல, அதனால அதை விட்டுடலாம். Main scale reading plus circular scale reading. ஓகேங்களா? மெயின் ஸ்கேல் ரீடிங் என்னது, 1 மில்லிமீட்டர், இது 0.42 மில்லிமீட்டர். டோட்டல் ரீடிங்குமே என்னன்னு கொடுத்துருக்காங்க, x by 50 millimetre. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே 1.42 மில்லிமீட்டர், இங்கே எக்ஸ் மட்டும் வேணும்னா இந்த 50 இங்கே வந்து என்ன ஆகும், மல்டிப்ளிகேஷனுக்குள்ள வருங்களா, இன்ட்டு 50ன்னு வருங்களா, 50 வரும். ஓகேங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? இன்ட்டு 50 வரும். அதாவது 1 புள்ளி மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் கேமரா எடுத்து கேன்சல் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா யூனிட் வரப்போறது இல்லை அதோட எக்ஸோட மதிப்புக்கு. 1.42 இன்ட்டு 50ன்னு வரும். ஓகேங்களா? எக்ஸோட வேல்யூ இந்த 50 அங்கே கொண்டு போயிட்டேன். ஓகேங்களா? மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா எவ்வளோ வரும், அப்ராக்சிமேட்லி 71.0 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்லி கரெக்டாகவே வரும், ஏன்னா 5 டேபிள் தானே இருக்கு. இப்போ 5ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வருதோ அதோட ஒரு 7.1 வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் 5ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 7.1 வரும். இப்போ 15 போது 71 அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 71 அப்படிங்கிறது என்னது, எக்ஸோட மதிப்பு. நீங்கள் ஜஸ்ட் ஏதாவது 5ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 71 கிடைக்கும். ஓகேங்களா? ஆன்சர் என்னது, 71. ஓகேங்களா? இதுவுமே JEE Mains 2024ல கேட்ட கொஷின் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான். நமக்கு கான்செப்டும் எந்தெந்த வேல்யூ எந்தெந்த இடத்துல எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா போதும். வெர்னியர் கேலிப்பர் ஆகட்டும், ஸ்க்ரூ காஜாக இருக்கட்டும், ஓகேங்களா, திருகளவியா இருக்கட்டும், வெர்னியர் அளவியா இருக்கட்டும், ரெண்டுலையுமே நம்மளால ஈஸியா ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்ன கொஷினுக்கு என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, என்ன கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத 1 or 2 times நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களால ஈஸியா சம் சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.